ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான கோல்டன் ஆயில் தாங்க தயாரிக்க போகிறோம். தயாரிக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், தை மாதம் வந்துருச்சுனாலே நல்ல பச்சை மஞ்சளோட வாசனையும் நமக்கு கூடவே கிடைக்கும். எல்லார் வீட்லேயும் இந்த மஞ்சளை வாங்கி என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் தூக்கி போடுவாங்க காய வச்சு. இனிமே அப்படி செய்யாதீங்க. நான் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி சித்தா டாக்டர் மகர் அப்படின்றவங்க எனக்கு இந்த மூலிகை எப்படி தயாரிக்கிறதுன்றதை சொல்லி கொடுத்தாங்க. அதை நான் என்னோடய சேனல் ஆரம்பித்ததுலேருந்து ஒவ்வொரு வருஷமும் செய்துக்கிட்டே இருப்பேன். அந்த எண்ணெயை தான் 1 இயர்க்கும் நான் பயன்படுத்துவேன். நல்ல வாசனையாக இருக்கும். பாருங்கள், நமக்கு ஆவாரம்பூ அந்த தோரணம் கட்டுறதுக்கு தை மாதம் பொங்கலுக்கு எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதை தூக்கி போடாதீங்க. அப்படி மறந்துருந்தீங்கன்னா நீங்கள் போய் வாங்கிக்கோங்க. அதில் நம்ம நிறைய பொருட்கள் செய்யலாம். பாலில் போட்டு குடிக்கலாம். நல்ல தங்க நிறத்தை கொடுக்கக்கூடிய பொருளை தாங்க நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த பச்சை மஞ்சளை இந்த மண்ணெல்லாம் இல்லாமல் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் 2-3 கொத்து எடுத்து நான் எங்கள் வீட்டு தோட்டத்தில் நட்டுடுவேன். அடுத்த வருஷம் எப்போயாவது நமக்கு தேவைன்னா எடுத்துக்கலாம். நல்லா வேர் விட்டு நல்ல மஞ்சள் வரும் எங்கள் மண்ணில். அந்த மஞ்சளை தாங்க இந்த ஆண்டு வாங்கின புது பச்சை மஞ்சளை நல்லா கழுவிட்டு கல் உரலில் இடிக்கணுங்க. கூடவே நம்ம கொப்பரை தேங்காயும் போட்டு இடிச்சுக்கலாம். நான் இந்த வருஷம் புதுமையாக ஆவாரம் பூவும் கொஞ்சம் காய வச்சு சேர்த்து இடிக்கிறேங்க. ஆவாரம் பூ நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. நான் அதுக்காக ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். அதை நம்ம எப்படி ஒரு பானமாக எடுத்துக்கலான்னு நம்ம பால்லையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கலாம். நிறைய நமக்கு பாரம்பரிய மருத்துவத்தில் ரொம்பவே முக்கியமான பச்சை மஞ்சள் தாங்க நான் இப்போ செய்கிற அந்த எண்ணெயில் ஒரு வருஷத்துக்கு நமக்கு சூப்பராக இருக்கும். நமக்கு கரும்புள்ளி, வெண்புள்ளி, அந்த கொசுக்கடி, தீக்காயம், அந்த வடுலாம் கூட மறைஞ்சிரும். நம்ம வந்து உடல் சுருக்கம், அந்த வயசு ஆனால் கொஞ்சம் சுருக்கம் வரும் இல்லைங்களா, அந்த தோல் சுருக்கம் கூட போயிடுங்க. நம்ம தொடர்ந்து தடவணும். எந்த ஒரு பொருளும் ஒரு 48 நாள் தடவிட்டே இருக்கணுங்க. நம்ம தொடர்ந்து நான் வந்து வருஷம் முழுவதுமே நல்லா கை, கால், முகம் எல்லாம் அப்ளை பண்ணிப்பேன். நமக்கு அந்த கழுத்தெல்லாம் கூட அந்த கருப்பெல்லாம் கூட மறைஞ்சிரும். பாருங்கள் எப்படி உரலில் இடிச்சிட்டேன் பாருங்கள். இதை நான் கொஞ்சம் ட்ரை பண்ணி இவ்வளவையும் காய்ச்ச போகிறதில்ல, ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தாங்க காய்ச்சுறேன். உங்களுக்கு நம்ம பெரிய கடாயினா எல்லாத்தையும் போட்டு காய்ச்சலாம். ஒரு 2 லிட்டர் எண்ணெய் வச்சோம்னா நமக்கு 1 இயருக்கு வருங்க. பாருங்கள், ஒரு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆடின தேங்காய் எண்ணெய் நல்லாயிருக்கும். அதை போட்டு நல்லா காய்ச்சிட்டு இதில் ஒரு 2 கரண்டி, ஏன்னா இதில் வந்து பச்சை மஞ்சள், தேங்காய், ஆவாரம் பூ போட்டிருக்கேன். நல்லா இடிச்சிட்டேன். ஒரு ரொம்ப மாவாக இடிக்க வேணாம், நமக்கு ஒரு மாதிரி தண்ணி விடும். கொஞ்சம் செமி ட்ரையாக இடிச்சுக்கிட்டேங்க. இடித்து நல்லா காஞ்ச உடனே கொதிக்க வச்சு நல்லா காஞ்சி அந்த வாசனை வரும். நல்லா ரொம்ப முருகிட வேணாம், எல்லாம் தீயில தான் காய்ச்சணும். காய்ச்சி வடிகட்டின உடனே நல்ல கலர் இருக்குது. இது ஒரு 2-3 நாளைக்கு ஊறிச்சுன்னா இன்னும் கலர் வரும் நல்லா. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் வெட்டி வேரையும் வெட்டி இதில் போட்டு ஊற வச்சுக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஃப்ளேவர் இருந்தால் தான் பிடிக்கும். இந்த மஞ்சள் வாசனை, பச்சை மஞ்சள்ன்றப்ப ரொம்ப ஒரு மாதிரி வாசனை வரும். கூடவே நீங்கள் விட்டமின் ஆயிலெலாம் கூட சேர்த்துக்கோங்க. முடிஞ்சால் 2-3 பாதாம் கூட எடுத்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு எவ்வளோ வயசானாலும் அந்த ஸ்கின் வந்து சுருக்கம் வராமல் கொஞ்சம் நல்லா பாதுகாக்குதுங்க. இதை நான் ரெகுலராக எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 15 வருஷமாக அந்த மேடம் சொல்லி கொடுத்ததுலேருந்து ஒவ்வொரு வருஷம் தை மாதம் வந்தாலும் நான் இந்த எண்ணெயை காய்ச்சிடுவேன். இதே போல் நீங்களும் காய்ச்சி பயன்படுத்துங்க. இதோட பலன் தெரியாதவங்க இனிமே பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே போல் எண்ணெய் காய்ச்சி பயன்படுத்துங்க. Thank you.